ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பப்பாளி காட்டனு. ஸோ madurai யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு தெரிஞ்சது?
வாவ், ஜிகர்தண்டா.
ஜிகிர்தண்டா. நம்ம KM டெக்ஸ்டைலில் இதுதான் ஸ்பெஷலு.
ஓ இது நிறைய நான் சீரியல்ஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கட்டிட்டு வருவாங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாமே வியர் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
நல்லாயிருக்கும். இது வந்து அதான் சொல்லுவாங்க, இது பம்பாம் சாரின்னு சொல்லுவாங்க. இது
ஓ நல்லா இருக்கு. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 376. அண்ட் இதில் கலர்ஸ் உங்களுக்கு?
கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே
இந்த மாதிரி ஓவல் ஓவலாக இருக்குது பாருங்கள்.
Okay okay.
So இதுதான் பாந்தினி சாரின்னு சொல்லுவோம் நம்ம நார்மலாக.
இது வந்து with blouse.
With blouse. So with ப்ளவுஸுன்றப்ப உங்களுக்கு 600 வந்துடுது ரேட்டு.
okay.
கவுண்ட்டு கம்மியாக. இது வந்து 100 கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து மெழுகாலே செய்யப்பட்ட சாரி இது.
ஓ ஓ இது ஃபுல்லுமே வேக்ஸில் பண்ணியிருக்காங்க டிசைன்.
வேக்ஸில் பண்ணது. ஸோ இந்த மாதிரி த்ரெட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜருகலே உங்களுக்கு சில்வர் பார்ட்ரு வரும், கோல்டு வரும்.
ம் இந்த பார்டர் வந்து வேறு வேறு டிசைன் மாறுமா?
ஸோ இந்த மாதிரியான வேறு வேறு டிசைனும் இருக்குது நம்மள்ட்ட.
மேலே பார்டர் வந்து கீழே வந்து பிளைன் பார்டர் மாதிரி வந்துடுதுல்ல. ஓ ஓ சூப்பர்.
ஸோ முந்தி வந்து இந்த மாதிரி வந்துடும் உள்ள.
ஓகே, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் நடுவில் பார்த்தீங்கன்னா த்ரெட்டும் இருக்குது, இந்த மாதிரி வந்துடும்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா KM டெக்ஸ்டைல்ஸில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டன் செக்ஷனில் தான் நம்ம பார்க்க போகிறோம். காட்டன் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நம்ம KM Textiles எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Adyar Anand பவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம காட்டன் சாரீஸில் என்னென்ன வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா sungudi cotton, Chettinad cotton, Aruppukottai cotton, இந்த மாதிரி ஏகப்பட்ட காட்டன் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க சாரீஸில். ஸோ அதில் நம்ம ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட cotton sarees எந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 376 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்தடுத்து ஒவ்வொரு சாரீஸ் பார்க்கும்போது அதுக்கான ப்ரைஸோடய நம்ம பார்க்கலாம் வாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், நம்ம இங்கே நீங்கள் ஒரு சாரீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் மினிமம் 500க்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் நீங்கள் வாங்கிக்கிற முடியும். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நம்ம ஒவ்வொரு சாம்பிள் பார்த்துடலாமா?
வாங்க அப்படியே பார்க்கலாம், அப்படியே ஒவ்வொன்றா.
ஓகே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம்னா இது சுங்கடி நடப்பைன்னு சொல்லுவோம். நடப்பு மீன்ஸ் இது வந்து எப்படின்னா ரெகுலராக போய்க்கு இருக்கிற சாரி.
ஓகே. ம் ம்
ஸோ நார்மலாக நம்ம KM textile நீங்கள் எப்போ வந்தாலுமே இந்த சாரி இருக்கும்.
இதோட ரேட்டு?
இதோட ரேட் அதான் நான் சொன்னேன் 376.
ஓகே. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 376. அண்ட் இதில் கலர்ஸ் உங்களுக்கு?
கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே, கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஒவ்வொரு கலருக்கும் டிசைன் வருமா இல்லை இதே டிசைன் தான்?
டிசைன் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வேறு வேறு டிசைன் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் சிம்பிளாக இருக்குல்ல.
ஓகே ஓகே
ஸோ மாங்காய் டிசைன் வரும், ஃப்ளவர் டிசைன் வரும். ஸோ இலை அதுலேயே வந்து ஃப்ளவர் அது ஒரு விதமான டிசைன், எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இப்போ நெக்ஸ்ட்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் அந்த நூல் வந்து தரு வந்து கீழே இந்த மாதிரி தனியாக கொடுத்துருவாங்க.
ஓ ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகையில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடுது.
த்ரெட் ஒர்க்காக வந்துடும். சரி.
அண்ட் இது வந்து ரெண்டு சைடுமே வருமா?
ரெண்டு சைடுமே இருக்கும். டபுள் சைடு இருக்குது, சிங்கிளும் இருக்குது, ரெண்டுமே இருக்கும்.
ஓகே. இது ப்ளவுஸா இல்லை வித் ப்ளவுஸா?
இல்லை Without blouse.
Okay okay okay.
So அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு இது. ஸோ வித்து ப்ளவுஸ்னு எடுத்துட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி சாரின்னு சொல்லுவோம். ஸோ பாந்தினினாலே ஸ்பெஷல் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஓவல் ஓவலாக இருக்குது பாருங்கள்.
ஓ Okay okay.
So இதுதான் பாந்தினி சாரின்னு சொல்லுவோம் நம்ம நார்மலாக.
இது வந்து with blouse.
With blouse. So with ப்ளவுஸுன்றப்போ உங்களுக்கு 600 வந்துடுது ரேட்டு.
okay. இதுலேயுமே கலர்ஸ் வந்து எத்தனை கலர்?
கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஸோ இதில் வேறு கலர்ஸ் இருக்கா ப்ரோ?
வேறு கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓ சூப்பர். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துடும் கலர் பார்டர்.
ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்குது, செல்ஃப் டிசைனும் இருக்குது நம்மள்ட்ட.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஸோ கலர்ஸ்ன்னு எடுத்துட்டோம்னா நம்ம 30 கலர் கிட்டே இருக்கும் நம்மள்ட்ட.
ஆ இப்போ அடுத்த கலெக்ஷன்.
ஸோ அதே தான் பாந்தினி இது. ஸோ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் இது.
வாவ், அதை விட இது சூப்பராக இருக்கே பார்க்கறதுக்கு.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். இது
இதில் வந்து என்ன யூனிக்? அதை விட இதில் என்ன டிசைன் வேறு?
ஸோ சேம் தான் உங்களுக்கு. அது வந்து வித்தவுட், அது வந்து வித் ப்ளவுஸு, இது வித்தவுட் ப்ளவுஸ் அது.
ஓ ஓகே ஓகே. அண்ட் கீழே இந்த மாதிரி பார்டருமே அதை விட இது டிஃப்ரெண்ட்டாக தான்.
ஸோ அது த்ரெட் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்க.
ம், இதில் கலர். ஓ,
இது 475 ரூபா தான். ஸோ அது வந்து 600, அதோட குறைச்சி வரும் உங்களுக்கு.
அதை விட குறைச்சி. ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அது வித்தவுட் ப்ளவுஸ்னால இந்த ரேட்டு வரும்.
இதில் கலர்ஸுமே உங்களுக்கு வந்து நிறைய அவைலபிள் இருக்குது.
ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து டை அண்ட் டை காட்டன் சொல்லுவோம்.
ஓ
ஸோ இந்த பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ப்ரே டிசைனில் இருக்குது பாருங்கள்.
ம் ம் ம்.
ஸோ நார்மலாக இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்லேயும் வியர் பண்ணிக்கலாம், வெளியும் நம்ம போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த இது ஃபுல்லாமே
ஓகே. இப்போ இதில் கலருக்கு டிசைன் மாறுமா எப்படி?
இல்லை, இது ஃபுல்லாமே செல்ஃப் டிசைன் தான்.
Okay okay.
Designs வந்து உங்களுக்கு மாறும்.
ஆ
சாரீக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது டிசைன் மாறும் உங்களுக்கு.
Okay okay.
So கலர்ஸும் அதே மாதிரி தான், நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இப்போ இதோட ரேட் வந்து 400.
400 தான் இது. ஸோ காட்டன் சாரீ 400 ரூவான்றப்போ உங்களுக்கு ரொம்ப
கட்டுறதுக்கு ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ரேட்டு நம்மள்ட்ட KM textile ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்மள்ட்ட.
ம் ம்
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடய வந்துடும்.
ம்.
இது வந்து வேக்ஸ் சாரின்னு சொல்லுவோம் நம்ம.
ஓகே.
ஆமாம், இது செல்ஃப் வேக்ஸ் இது.
இது வந்து 850 ரூபா இதோட ரேட்டு.
ஆமாம், முதல் நம்ம பார்த்துக்கிறது ஃபுல்லாமே உங்களுக்கு கவுண்ட்டு கம்மியாக. இது வந்து 100 கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து மெழுகாலே செய்யப்பட்ட சாரி இது.
ஓ ஓ, இது ஃபுல்லுமே வேக்ஸில் பண்ணியிருக்காங்க டிசைன்.
வேக்ஸில் பண்ணது.
ஓகே. இதில் என்னென்ன டிசைன் வரும்?
இதுலேயும் டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆ
கலர்ஸும் அதே மாதிரி தான் நிறையா இருக்குது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 850 வரும்.
ஓகே ஓகே
ஏன்னு கேட்டிங்கன்னா வித்து ப்ளவுஸோட வரனால. ஸோ வித்தவுட்னா உங்களுக்கு 600 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான்.
okay okay. Cloth மற்றதுக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா?
ஆமாம், அதான் இது 100 கவுண்ட்டு. சரி, நிறையா பேருக்கு தெரியாது இதோட குவாலிட்டி எப்படின்னா, தொட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ
அதுவும் இல்லாமல் தண்ணியில் போட்டோம்னா இன்னும் சாஃப்ட் ஆயிரும் இந்த சாரி.
ஆ Okay okay okay.
So நார்மலாக ஏஜ் பர்சன் நம்ம போடலாம் இது.
ம் ம் ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸோ எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ கிராண்டாக ஃபங்க்ஷனு கூட கட்டிட்டு போகலாம்.
ஆ இது கங்கா யமுனா.
கங்கா யமுனான்ற சாரி.
ஓ
ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம KM textile இல் பயங்கர டிமாண்ட். இந்த சாரி கிடைக்காது. ஏன் இது ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டபுள் கலர் இருக்கும் பாருங்க.
ஓ ஆமாம், ரெண்டு சைடு பார்டருமே வேறு வேறு இதில் இருக்குது.
சும்மா எடுத்து வச்சு பாருங்க தெரியும்.
ஸோ பாருங்கள், பார்த்தாலே தெரியுதுல, காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே வியர் பண்ணலாம் இந்த காட்டன் வந்து. பொதுவாகவே காட்டன்னாலே வயசானவங்க தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அப்படிலாம் இல்லை, இந்த இதெல்லாம் வந்து காலேஜ் ஆஃபீஸ் அந்த மாதிரி இதுக்கே நம்ம கட்டிட்டு போகலாம். நல்லா இருக்கு.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பார்டரும் இருக்குது, சிங்கிள் பார்டர் கலர்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓ ஓகே.
பார்டர் ரெண்டும் வந்துடும் உங்களுக்கு, ஆனால் சிங்கிள் கலரில் வந்துடும்.
ஆ ஆ. இது ப்ரைஸ் டிஃபரெண்ட் ஆகுமா?
ஒரே ப்ரைஸ் தான் உங்களுக்கு.
ஒரே ப்ரைஸ் தான். இதில் வித் ப்ளவுஸா இல்லை?
இது வந்து உங்களுக்கு வித்தவுட்டு தான் வரும்.
Okay okay okay.
இது ரேட் வந்து உங்களுக்கு 675 வரும், 675 ரூபா.
ஓ சூப்பர்.
ஸோ இந்த சாரீ வந்து டிமாண்டானது நம்ம KM டெக்ஸ்டைலில்.
ஓ ஓகே.
ஸோ இதை நீங்கள் பார்த்துட்டு உடனே நம்ம KM டெக்ஸ்டைலில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம். ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
ஏன்னா நம்மளுக்கு ரேட் வந்து 500 ரூவா தான் நம்ம எடுக்கணும் கொரியருது.
ஓ,
ஸோ 675 ரூபான்றப்ப இந்த ஒரு சாரீ மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ்.
இது நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஒரு சேலைனாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா மினிமம் வந்து 500க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு சாரி உங்களுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர் வேணுமோ நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி பிளைன்னு சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வந்து வர்ஷினி பிளைனும் இருக்குது, கட்டமும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி த்ரெட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜருகலே உங்களுக்கு சில்வர் பார்டர் வரும், கோல்டு வரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான
இந்த பார்டர் வந்து வேறு வேறு டிசைன் மாறுமா?
வேறு வேறு டிசைனும் இருக்குது நம்மள்ட்ட.
ஆ ஓகே.
ஸோ பிளைன் சாரீ நிறையா பேர் லைக் பண்ணி போடுவாங்க விரும்பி.
ம் ம் ம்.
ஸோ நல்லாயிருக்கும் இதெல்லாம்.
இது வித் ப்ளவுஸா?
வித்து ப்ளவுஸ் தான் இது.
Okay okay. இது வந்து 687 ரூபாய் இதோட ரேட்டு.
ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 687 ரூபா.
வித் ப்ளவுஸோட வந்துடுது. அண்ட் கலருமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஸோ சாரீ வந்து உங்களுக்கு 5.5 மீட்டர் இருக்கும் சாரீ.
ஒவ்வொரு கலருக்குமே இந்த டிசைன் வந்து மாறுது. ஆ okay okay.
So இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு. இது செட்டிநாடில் ஸ்பெஷலானது காட்டன் இது.
ம் ம். ஓ
அதிலே பிளெயின் இது செட்டிநாடு பிளெயினும் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கட்டம் போட்ட மாதிரி வரும் உங்களுக்கு.
ம். ஓகே. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி தான் இருக்குது. மேலே பார்டர் வந்து கீழே வந்து பிளைன் பார்டர் மாதிரி வந்துடுதுல்ல? ஓ ஓ சூப்பர்.
ஸோ முந்தி வந்து இந்த மாதிரி வந்துடும், உள்ள ஸ்டெப்ஸாக வந்துடும் உங்களுக்கு.
ம் ம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம வானவில் சாரீ. ஸோ இது வந்து புதுசாக இப்போ KM textile இறக்கியிருக்கோம் வந்தது.
ஓ Okay okay. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் நடுவில் பார்த்தீங்கன்னா த்ரெட்டும் இருக்குது, இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ம்.
ஸோ நடுவில் கீழே பார்டர் ரெண்டு டபுள் பார்டர்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. இது டபுள் காம்பினேஷன்.
டபுள் கலரில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. இதோட கலர்ஸ் எல்லாம் எந்த மாதிரி வரும்?
ஸோ கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது இதில்.
ஆ ஆ
ஸோ உங்களுக்கு டிஸ்பிளே வந்து நம்ம எல்லாமே காமிக்க முடியாதுல்ல. ஸோ அதனால வந்து நம்ம ஒன்று காமிச்சிருக்கோம்.
ஆ ஆ.
ஏன்னா இதிலே வந்து கலரும் சரி கலெக்ஷன் சரி நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது.
ஓகே ஓகே. ம். இது என்ன சாரி?
ஸோ இது பார்த்தீங்கன்னா உடல் பேடு பிளைன்னு சொல்லுவோம்.
ஓ
உடல் பேடு பிளைனு இது வந்து பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான். முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க நான்
வாவ், சூப்பராக இருக்குல்ல. கலர் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ரெண்டு கலருமே டார்க் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ப்ளூவோட ப்ரௌன் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டோம். அண்ட் இதுதான் நீங்கள் சொல்கிற அந்த
அந்த த்ரெட் வரும், உடல் பேடு இதில் த்ரெட் வரும், இந்த மாதிரி வரும்.
உடல் ஓ
ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக 80 கவுண்டுன்னு சொல்லுவோம் அது.
ஆ.
ஸோ நூலோட நெருக்கம் தான் அதை நம்ம அப்படி சொல்லுவோம். அது 100, அது வந்து 100ஆம் நம்பர் நூல், இது 80ஆம் நம்பர் நூல்.
அது அது எந்த ஆ அதுக்கான வித்தியாசம் என்ன?
நிறையா பேருக்கு அது தெரியாது, அதனால நம்ம சொல்கிறோம் அது மட்டும். ஸோ நூல் நெருக்கம் தான் உங்களுக்கு, நூலோட இதுதான்.
ஆ.
த்ரெட் ஒர்க்கு வந்து உங்களுக்கு அந்த நூலோட தறியோட இதுதான் நம்ம அதை சொல்லுவோம் நம்பர் அந்த இது.
ஓ சூப்பர். இது வித் ப்ளவுஸோட வந்துடுதா எப்படி?
இது 80, அது 100 அப்படின்னு சொல்லி. இது வந்து வித்து ப்ளவுஸும் இருக்குது, வித்தவுட்டும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது நம்மள்ட்ட
ஓ சூப்பர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தாங்க. 650 ரூபாய்க்கு இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கவே முடியாது. நம்ம KM sir, sorry KM textile, நம்ம KM டெக்ஸ்டைல்ஸில் எல்லாமே ரேஞ்ச் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ரேஞ்ச்லேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
KM டெக்ஸ்டைலில்.
மினிமம்லேருந்து ஹையஸ்ட் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பப்பாளி காட்டனு.
வாவ்,
ஸோ madurai யில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு தெரிஞ்சது?
ஜிகர்தண்டா.
ஜிகிர்தண்டா நம்ம KM டெக்ஸ்டைலில் இதுதான் ஸ்பெஷலு.
ஓ,
ஸோ நம்ம KM டெக்ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக போய்க்கிருக்கு. இது வந்து சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஸோ அதனால தான் இது வந்து ரொம்ப நிறையா பேர் லைக் பண்ணி வியர் பண்ணுவாங்க அந்த இது.
நீங்கள் டெய்லி வியர்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. தொட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ இதாக இருக்குது கிளாத்து.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு செல்ஃப் ரெண்டு டிசைனுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்னா டபுள் கலர் லைக் பண்ணுவாங்க, சில பேர் சிங்கிள் கலர் லைக் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே.
ஸோ அது நம்ம வச்சுருக்கோம் அந்த மாதிரி.
இது நார்மலாக வெளியில் கட்டிட்டு போகிறதுக்குமே நல்லாயிருக்கும். என்ன சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கும் நார்மலாக இது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 475 ரூபா ஆகும்.
இது இந்த கிளாத் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல உடம்போட நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500க்குள்ளே தான், 475 ரூபா மட்டும்தான்.
ஓ, அவ்வளோதானா? சூப்பராக இருக்குங்க. காட்டன் நல்லா நம்ம தொடும்போதே அந்த ஃபீல் ஆகுது. அந்த ஒரு சாஃப்டாக. நம்ம காட்டன் மோஸ்ட்லி எதுக்காக எடுப்போம்?
இப்போ 475ன்னா அந்த ஒரு சேலை அனுப்பிடுவீங்களா?
கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணுறதுக்கு தான்.
475 ரூபானா 475 ரூபா அனுப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 500 நடிக்கிடுச்சுல. ஸோ 475ன்னு இல்லை, 500 நம்ம கணக்கு. நீங்கள் அப்போ 400 ரூபா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 100 ரூபாய்க்கு ப்ளவுஸு நார்மலாக இந்த மாதிரி இது மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது.
ம் ம்
சாரி நார்மலாக எல்லாமே கலந்து கூட பர்ச்சேஸ் பண்ணி
ஓகே ஓகே. ஸோ உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே ஒரே பில்லில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் 500 ரூபாய்க்குனா ஒரு சேலை மட்டும் இல்லை, இப்போ அதுக்கு வந்து இன்ஸ்கர்ட் தேவைப்படும், ப்ளவுஸ் தேவைப்படும், அது எல்லாமே சேர்த்தே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலாக எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்,
இது நிறைய நான் சீரியல்ஸ்ல எல்லாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி கட்டிட்டு வருவாங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்கு எல்லாமே வியர் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
நல்லாயிருக்கும். இது வந்து அதான் சொல்லுவாங்க, இது பம்பாம் சாரின்னு சொல்லுவாங்க. இது
ஓ, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி நல்ல.
சைடில் கொஞ்சம் வச்சுலாம் இருக்கும்.
நீங்கள் வந்து இந்த காலேஜ் கேர்ள்ஸில் இந்த ஃப்ளோட்டிங் விட்டெல்லாம் கட்டுவாங்க, போட் நெக் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கட்டுவாங்க. சூப்பராக இருக்கும். நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள் ஆன்லைன்லலாம். ஸோ இதோட ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 575 தான், 575 ரூபா.
ஓ, பரவாயில்ல. நீங்கள் வந்து ஒரு சாரியாக ஆர்டர் பண்ணிக்கலாம். 575 தான் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா. நீங்கள் இது நிறைய ஆன்லைன்லலாம் நிறைய மாடல்ஸ் எல்லாம் வியர் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி சாரீஸ் வந்து ஃப்ளோட்டிங் விட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு வந்து கலர்லாம் நிறைய இருக்குல்ல.
கலர் நிறையா இருக்குது, கலர் நிறையா இருக்குது.
ஓகே.
கலெக்ஷன்ஸும் அதே மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னா உங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்துடும்.
இதுக்கு வந்து
கீழே பார்ட்ரு பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் வச்சு வந்துடும்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடுது. இது காமனான ஒரு ப்ளவுஸ் பிளாக் அந்த மாதிரி இருந்தால் கூட போதும் போல இருக்கு. என்ன?
ஓகே, அது நார்மலாக எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் அது.
So next collection.
Next இது பார்த்தீங்கன்னா காரைக்குடி காட்டன் இது.
ஓ,
ஸோ இதோட மடிப்பே இப்படி தான் இருக்கும் நார்மலாக. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி இதில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அன்னம் பார்ட்ரு, மணி பார்ட்ருன்னு சொல்லுவோம் அந்த மாதிரி கீழே வந்து.
ஓகே ஓகே.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து வாழைத்தார் டிசைன்லேயே வரும் உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் இது.
இதுதான் அந்த வாழைத்தார்.
ஸோ இந்த மாதிரி கம்பி த்ரெட் ஒரு இதோட வரும் இது நார்மலாக செக்குடு. இது மட்டும் இல்லாமல் வாழைத்தார் டிசைன்னா உங்களுக்கு நார்மலாக அந்த இது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம்
ஸோ இதை நீங்கள் பாருங்கள், நான் அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
Okay okay.
இது எவ்வளோ வரும்?
இதோட ரேட்டு?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800 வரும்.
Okay okay.
800 ரூபா உங்களுக்கு.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 800. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி ஜரியில் வந்து த்ரெட் மாதிரி இடையில வருது. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி கிளிட்டரி ஷேடில் வருது.
ஸோ அதே க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா இது வாழைத்தார் டிசைன் சொல்லுவோம்.
ஓ, இதான் வந்து அந்த வாழைத்தாறு டிசைன். ஸோ இதில் இந்த மாதிரி வந்துடுது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல், இது காரைக்குடி ஸ்பெஷல்னு சொல்லுவோம் நம்ம.
ஓ,
ஸோ 5.5 மீட்டர் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 763 ரூபா.
63 தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு அதான் 3 டிசைன் இருக்குது, 3 ரேட்டில் வந்துடும் இது நார்மலாக.
ஓ, Okay okay.
So இது பார்த்தீங்கன்னா பொம்மி கட்டம் சொல்லுவோம். இது
ம், இந்த மாதிரி கட்ட வர்றது.
கட்டம் குட்டி குட்டியாக இருக்கும்.
ஓ, ஓகே.
ஸோ நிறையா பேர் லைக் பண்ணி போடுவாங்க பொடி கட்டம்.
ஆ, இதோட இந்த
இது ஃபங்க்ஷன் இதுக்கெலாம் கட்டினோம்னா கிராண்டாக இருக்கும். ஸோ நார்மலாக டீச்சர்ஸு, ஸோ லெக்சர்ஸ் இது மாதிரி அவங்களாம் கட்டினா வியர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓ ஆ,
இது
ஸோ இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரியெல்லாம் வியர் பண்ணலாம், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா இருக்கு. லுக் வைஸ் பார்க்குறதுக்குமே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு சைடுமே பார்டரில் வந்து இந்த மாதிரி கோபுரம் டிசைன் அண்ட் அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க.
காப்பர்.
காப்பர் சரியில் வருது.
ஸோ அதுவும் அதே மாதிரி தான், காப்பர் சரி இருக்குது, கோல்டு சரி இருக்குது நமக்கு.
ம்,
இது 688 ரூபா மட்டும் தான்.
Okay okay.
So இது பார்த்தீங்கன்னா அதுலேயே 690 ரூபா.
ஓ,
ஸோ இது வந்து அறிவாளி கட்டம்னு சொல்லுவோம்.
ம், சரி சரி சரி.
இது இப்போ தான் வந்துருக்கு நம்ம.
இதோட பார்டர் வந்து சேம் கலர்லேயே வந்துடுது இல்லையா?
சேம் கலர்லேயே வந்துடும். மொதல் நீங்கள் பார்த்தா வந்து ரொம்ப பொடி பொடி கட்டமாக ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு.
ஆ,
ஸோ இது பார்த்தீங்கன்னா கேப்பாகவே வந்துடுது பாருங்க கட்டம்.
ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெரைட்டியில் ஒவ்வொன்றுமே அட்ராக்டிவாக தான் இருக்குது. எது பார்க்குறது எதை விடுறதுன்னு தெரில, அந்த மாதிரி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மொதல் பார்த்தோம்ல அதே தான், அதிலே வந்து 100 கவுண்டில் உள்ளதான் இந்த சாரியும்.
ம் ம், ஓகே.
ஸோ இது பார்த்தீங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
நல்ல சாஃப்டாக இருக்குது.
ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணாமே அப்படியே அப்படியே நார்மலாகவே ஏர் பண்ணிக்கலாம், அப்படி இருக்கும்.
ஆ, இந்த காட்டன்லாம் வந்து ஒரு மாதிரி மடமடன்னு இருக்கும் ரொம்ப.
ரொம்ப இதாக இருக்கும். எப்போயுமே 2 வாஷ் பண்ணதுக்கப்புறம் தான் சாஃப்டாகும்.
இது நல்லா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப லைட் வெயிட்டாக உங்களுக்கு அந்த மடிப்பெல்லாம் வந்து சூப்பராக வரும். அந்த மாதிரி ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு நிறைய காட்டன் saree வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயினான ரீசன் வந்து அதில் மடிப்பு எடுக்க முடியாதுன்றதான். பட் இந்த saree வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தோம்னா 650 தான், 650 ரூபா.
ஸோ இதோட ரேட்டு? ஓ,
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இது.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தான். நீங்கள் ஒரு saree கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ரங்கோலி, இது ரங்கோலி வேக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ,
ஸ்ப்ரே டிசைன் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு. இதுதான் இந்த வேக்ஸ் இருந்தது.
ம், இது வந்து ஃபுல்லுமே வேக்ஸில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரங்கோலி டிசைனில் கொடுத்துருக்காங்க.
ரங்கோலி டிசைன் கீழே கொடுத்துருவோம் பார்டர்
ஸோ கலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ஒரு மாதிரி வெரைட்டியாக இருக்குது.
மஸ்டர்ட் கலரில் இருக்கும்.
ஸோ வியர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் ஃப்ளோட்டிங் விட்டு கட்டையில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தோம்னா 738 ரூபா வரும்.
Okay okay.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பாபி கட்டம். இது அதே மாதிரி தான், இது பொடி கட்டமாக வரும்.
ம். இது வந்து இப்போ நார்மல் நாங்கள் எங்களை மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்கு.
நார்மலாக எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வருது. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நீங்கள் ஒரு டெம்பிள் அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஸோ அதே மாதிரி ஃபங்க்ஷனும் கட்டினா கிராண்டாக நல்லாயிருக்கும் இது.
ஃபங்க்ஷன்ஸுக்கு இந்த மாதிரி கிராண்டாக தெரியும் நம்ம வியர் பண்ணும்போது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் சாரியோட காட்டன் சாரி தான் இறங்கிட்டாங்க. ஸோ காட்டன் சாரியில் அவ்வளோதான் இருக்கும் நார்மலாக.
நம்ம உடம்புக்குமே நல்லது இல்லை காட்டன்.
கண்டிப்பாக அது நம்ம பாரம்பரியமான உள்ளது காட்டன் தான்.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 920 வரும், 920 ரூபா.
வா. ஓகே.
ஸோ இது ஏன் அது ரேட்டு கூடனா, இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு நூலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ சாஃப்டாக இருக்கும்,
ஆ ஆ. கலர் நல்லா இருக்கு.
கலர் நல்லா
கலரோட அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா எம்போஸ் காட்டன் சொல்லுவோம் இது பேர்.
Okay okay. So இதோட கலர் காம்பினேஷனுக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம் போல். ரொம்பவே சூப்பராக பிரைட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் எங்கே கட்டிட்டு போனாலும் ஒரு மாதிரி பிரைட் லுக் கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் அதோட ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்குது. தொடும்போதே அந்த ஃபீல் தெரியுது நம்மளுக்கு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 920 ரூபா. ஸோ ஒர்த்துன்னு தான் சொல்லலாம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா காலேஜ் காட்டன். இது காலேஜ் காட்டன்னா மேக்ஸிமம் லெக்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ் இவங்க யாருமே எல்லாமே வியர் பண்ணுற மாதிரி.
ம். இதோட பேக்கிங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது பேக்கிங் இப்படி தான் இருக்கும்.
ஓ, இதோட கலர் பாருங்க, ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கலர்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா பேர் தான் அப்படி வச்சுருப்பாங்க, ரோலெக்ஸ் கார்டன் சொல்லி. ரோலெக்ஸ் கார்டன்னா நம்ம பேர், இது சேரீயோட பேர்.
ஓ,
ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நார்மல் கட்டம் வச்சது இருக்குது, புட்டா வச்சது இருக்குது. ஸோ எல்லாமே ஒரே இதுதான்.
ஸோ இதுவும் இதுவும் ஒரே இதுதான்.
ஸோ கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம வீடியோ.
இது கலர், இதில் நிறைய கலர் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி
மேலே வந்து நல்ல பிரைட் கலரில் வந்துடுது, கீழே கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க பார்டர்.
ஸோ அதே மாதிரி பார்டர் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்லேயும் இருக்கும், கோல்டுலேயும் வந்துடும் இந்த மாதிரி. ஸோ பாருங்கள், இது சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் பார்டர்.
ஓகே ஓகே. இதோட ரேட்டு?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து 525 வரும், 525 ரூபா, 525.
ஓ, அவ்வளோதானா? இங்கே பாருங்க, 525க்கு இப்படி ஒரு சாரி நம்பவே முடியல. சூப்பராக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது gift கொடுக்கணுன்னா கூட ரொம்ப நல்ல ஒரு சாய்ஸ்னே சொல்லலாம் இது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா புட்டா காட்டன் இது.
சூப்பர்,
ஸோ பிளெயின்லேயே
ரொம்ப அழகாக இருக்குது. நீட்டாக ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குது. நம்ம மடிப்பு இது வச்சு கட்டும்போது ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான லுக் கொடுக்கும்.
இது உங்களுக்கு நார்மலாக தெரியும், கிராண்ட்மா அந்த மாதிரிலாம் இது பண்ணி கொஞ்சம் இதாக கட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ஃபங்க்ஷன் இதெல்லாம் இதான் மேக்ஸிமம் கட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ஸோ நார்மலாக அந்த மாதிரி
வாவ், இந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. நல்ல உங்களுக்கு இந்த பிடிஎஸ் கலர்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு, அந்த மாதிரி கலரில் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும்.
அண்ட் பிங்க்ல வந்திருக்கு பார்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும்.
டபுள் பார்டரில் இருக்கும்.
நல்ல லுக், நல்ல லுக் கொடுத்துருக்காங்க. இந்த கோபுரம் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய மிக்சட் ஆஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஜரியும் வரும், த்ரெட் ஒர்க்கும் வந்துடும் உங்களுக்கு.
பார்க்குறதுக்கே ரொம்ப ரிச் லுக் கொடுக்குது.
ஸோ கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் தான், இது கம்மி தான். கலெக்ஷன்ஸ் எடுத்துனா எக்கச்சக்கமாக இருக்குது.
Okay
ஸோ இது ஃபுல்லாமே காட்டன் சாரீ செக்ஷன் தான். ஸோ இதில் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டோம்னா, ஸோ மொதல் பார்த்தோம்னா செக்ஷனில் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தோம்.
okay okay
நம்ம மக்கள் வந்து நிறையா பேர் எப்படின்னா காட்டன் சாரீ லைக் பண்ணி அதிகமாக கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம செக்ஷனை வந்து இன்னும் விரிவாக்கம் பண்ணியிருக்கோம்.
okay
so collections நிறையா கொண்டு வந்திருக்கோம் நம்ம KM டெக்ஸ்டைலில்.
ஸோ இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து 16 வகையான cotton sarees நம்ம பார்த்தோம். இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் நம்ம 2 sarees தான் பார்த்துருக்கோம். இதில் இன்னும் கலர்ஸும் நிறைய உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இது எல்லாமே வேணும், அதாவது ஒரு சாரீ வேணும்னாலுமே நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். மினிமம் 500 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அண்ட் நம்ம KM டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நியூ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சமான கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மொத்தமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஒரு 10 சாரி 20 சாரி அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்றப்போ எங்கள் KM டெக்ஸ்டைல்ஸில் எவ்வளோ உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸில் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். நேராக வர முடியல அப்படின்னா இதை விட வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.